Hi viewers, welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க, ஒரு ஆர்சி வீடு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, ரோடு வேஸ்லேயே இருக்குதுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறு அடி வருங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு எட்நூறு அடி ரோடு வேஸ் கிடைக்குங்க. ரெண்டு பேர் மூணு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. வீடுன்னு இருக்குதுங்க, ஆர்சி வீடுங்க. ஒரு போர்னு இருக்குதுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க, பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஊரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே ஊரும் வந்துடுதுங்க. இந்த பூமி சரௌண்டிங்கில் என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு ஃபுல்லாக திறந்தோப்பு போட்டுருக்குறாங்க. மற்ற வெங்காயம், மிளகாய், தக்காளி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, லேண்டு சேல் பண்ணுறங்காட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு சுற்றி காம்பவுண்டு கட்டிக்கிறாங்க. லெட்டின் பாத்ரூம் எல்லா வசதியும் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாமே மணல்லையே கட்டிக்கிறாங்க. இதான் லேண்டோட சரௌண்டிங் பாருங்கள். சுற்றி விவசாயம் தான் இருக்குங்க. உங்களுக்கு லேண்டு வந்து ஃபுல் ரோடு பேஸில் செவ்வாய் வடிவில் இருக்குங்க. சுற்றியும் விவசாயம் தானுங்க. பிஏபி வாய்க்காலும் லேண்ட் ஒட்டியே போயிடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் இந்த பூமி பார்க்க வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து வேறு ஒரு ரெண்டு மூணு லேண்டு காமிக்கிறேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.